ಹಾ, ಕುಲ್ಲೊಲಿ ಅಂಚಿ ದನಿ ಕುಲ್ಲೊಲಿ ಅತ್ತೆ ಆರ್ ಪಾತೆರ ಆತೆ ಈತ ಪಂಡರತ್ತ ಅವನ್ ಎಕ್ಸ್ಪ್ಲೇನ್ ಮನ್ಪೆ ಆರ್. ಹಾ, ಎಸ್, ಕುತ್ಕಂಡ.
ஸோ இப்போ அங்கே வந்து சரும்புரி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என்னோட கவனம் வந்து கோயில் மேலேயோ வேற எந்த விஷயத்து மேலேயும் வந்து போக கிடையாது. ஸோ நம்ம நண்பர் அவங்களோட ஃபேமிலியெல்லாம் உட்காந்து ஏதோ வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊர்ல தைய இலை சொல்லுவோம் இல்லையா, அந்த தைய இலை மாதிரியே தான் இது வந்து அரச மரத்துடைய இலை. அரச மரம், ஆ
அரச மரத்துக்கு அல்ல, அது த- தலை மரத்து.
பலாமரம், பலா மரத்துடைய இலை.
அது வந்து தாழம்பூ.
ஆ இது அருமையா பேசுறாங்க அக்கா, தமிழ் பேசுறாங்க அக்கா. வணக்கம்க்கா, எந்த ஊருக்கா நீங்க?
நாங்க அம்மாவுக்கு கோயம்புத்தூர், நாங்க பிறந்து வளர்ந்தோம்.
கோயம்புத்தூர். இந்த இந்த ஊர் தானா? சரி, ஓகே. இது ஆனா எனக்கு தெரிஞ்சிச்சு தாளம்பூ மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா அவர் வந்து இடம் சொல்லல. இது எந்த இலைக்கா?
அது தாழம்பூ
தாளம்பூ இலை. ஓகே, இது வந்து என்ன இலை?
இலை இல்லை,
பலா இலை. இது எதுக்காக செய்யறீங்க?
இட்லி பண்ணுறோம்.
இட்லி பண்றீங்களா? இது இட்லி எவ்வளோ இதுல?
இது நம்ம மாவு ஊற்றினா அது ரெண்டு வாரத்துக்கு இட்லி வரும்.
ஓகே ஓகே. இது எவ்வளோ? இந்த ஒரு கப் எவ்வளோ?
இது ஒன்று பத்து.
ப- பத்து ரூபா. இதுல செய்யறது எவ்வளோ?
அது அது அந்த மாதிரி சைஸ் ஏழு ஏழு துணி.
ಯೂಟ್ಯೂಬ್ ಬಾತೆ
ஓகே
இந்த மாதிரி சைஸ் நாலு துணி. அது பாருங்க.
ஓகே. இது வந்து ஏழு ரூபா.
ಯಾರು ಚೆನ್ನೈ ಹಿಡ್ದು ಬೈದವರು.
இது வந்து நூறு ரூபா.
ನೂರಿಗೆ ಏಳು,
ஓகே.
நூறுரூவாய்க்கு ஏழு.
ஆ
இது நூறுரூவாய்க்கு நாலு.
இது நூறு ரூபாய்க்கு நாலு. இதுல
இது பாருங்க, இது நூறுரூவாய்க்கு அஞ்சு. ஒரு ஒரு சைஸ்
இதுல வந்து ஓகே. இந்த இலையில வந்து பாத்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கு வந்து அஞ்சு இட்லி வந்து வரும். உள்ள நல்லா வந்து பாருங்க. இதுல வந்துட்டு பெருசா இருக்குது கொஞ்சம். நம்ம பேம்போ பிரியாணி நம்ம சாப்பிடுவோம் பாத்தீங்களா, அந்த பேம்போ மாதிரி இருக்கு. ஆனா இது வந்து தாளம்பூ கே- கேள்விப்பட்டிருப்பீங்க, பூனாகம் இருக்கும். அந்த தாளம்பூவோட இலையில வந்து இது செய்யறாங்க. இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா நூறு. எத்தனை இட்லிக்கா?
ನೂರು ರೂಪಾಯಿಗೆ ನಾಲ್ಕು.
நூறுரூவாய்க்கு நாலு.
நூறு ரூபாய்க்கு நாலு இட்லி. இது வந்து நம்மளுடைய பலா மரத்துடைய இலைகள். நம்ம தையலை தான் பலா மரத்தோட இலை.
இட்லி வராதுங்க, இலை தான்.
அந்த இலையில இது வந்து மாவு விட்டுருவாங்களாம். மாவு விட்டு அந்த இட்லி வந்து அவிச்சு வைப்பாங்க. சராசரி எத்தனை வருஷம் இந்த கடை நடத்திட்டு இருக்கீங்க?
இது ரொம்ப வருஷம் ஆச்சு.
இந்த இட்லி வந்து எப்ப வந்தா கிடைக்கும்?
இது எப்பவுமே கிடைக்கும்.
ஓகே.
இது என்னக்கா, இதுல வே வேக வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சா ஒரு மாசம் ஆனாலும் பாழாகும்.
ம் இதுல நம்ம வேக வச்சு இந்த இட்லி நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் வச்சோம்னா ஒரு மாசத்துக்கு வந்து நம்ம வந்து வச்சு சாப்பிடலாம். ஸோ கண்டிப்பா பேச்சுலர்ஸ் பாருங்க, இந்த தாழம்பூ வாடை வருது.
பாழாகாதா?
ஸோ பேச்சுலர்ஸ் பாருங்க, கண்டிப்பா வந்து இதை நீங்க வந்து ட்ரை பண்ணலாம். மங்களூருக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த பந்தருங்கிற ஏரியால வந்து. அக்கா உங்க பேருக்கா?
ಕಾರ್ತಿಕ್.
உங்க பேரு?
என் பேர் மஞ்சுளா.
மஞ்சுளா அக்கா. இந்த மஞ்சுளா அக்காவோட கடை நமக்காக வந்து இருக்கும். வாங்க ட்ரை பண்ணுங்க, சாப்பிடலாம். Thank you.